வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். திருவொற்றியூரில் சுகம் மருத்துவமனை சார்பாக போக்குவரத்து காவல்துறையினருக்கு சிறப்பு மருத்துவ பரிசோதனை முகாம். நாள்தோறும் பொதுமக்களின் போக்குவரத்தை சரி செய்வதற்காக வாகன புகைகளுக்கு இடையே வெயில் மழை என பாராமல் சாலையில் பணி செய்து கொண்டிருக்கும் போக்குவரத்து காவல்துறை அதிகாரிகள், காவலர்கள் மற்றும் அவர்களின் குடும்பத்தினர்களுக்கு ஜாயிண்ட் கமிஷனர் சோனல் சந்திரா அறிவுறுத்தலின்படி போக்குவரத்து காவல் உதவி ஆணையாளர் சீனிவாசன் தலைமையில் திருவொற்றியூர் போக்குவரத்து ஆய்வாளர் முத்து அருணகிரி மற்றும் ஆர் ஐ ஆனந்த செல்வம் முன்னிலையில் முப்பது வருடங்களுக்கு மேலாக திருவொற்றியூர், குரோம்பேட் மற்றும் அம்பத்தூரில் மருத்துவ சேவை செய்து வரும் சுகம் மருத்துவமனையின் சார்பாக மருத்துவமனையின் மேலாண்மை இயக்குனர் டாக்டர் டிபிடி சத்யகுமார் மற்றும் டாக்டர் ஷீலா சத்யகுமார் அறிவுறுத்தல் படி டாக்டர் இமானுவேல் அருண்குமார், டாக்டர் சிந்தியா கிருபாகரன் ஆகியோரின் ஆலோசனையின்படி டாக்டர் ஆர் அனுராதா தலைமையில் தலைமை மேற்பார்வையாளர் செல்வராஜ், மேலாளர் பால ரவீந்திரன், தலைமை செவிலியர் ரோசலின் மேற்பார்வையில் இன்று இருபத்தி ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை திருவொற்றியூர் தெற்கு மாட வீதியில் அமைந்துள்ள சரவணா மினி ஹாலில் சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. இம்மருத்துவ முகாமில் இரத்தத்தில் சர்க்கரை அளவு மற்றும் கொலஸ்ட்ரால், கிட்னி செயல்பாடு, சிபிசி, இசிஜி மற்றும் உயர் இரத்த அழுத்த பரிசோதனை உள்ளிட்ட பல்வேறு மருத்துவ பரிசோதனைகள் செய்யப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் போக்குவரத்து காவல்துறை உதவி ஆய்வாளர்கள் சாமுவேல் ரஞ்சித் சிங், சத்தியநாதன், செந்தில் ஆகியோருடன் அனிதா, சபிதா, தாமரை செல்வி உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட காவலர்கள் கலந்து கொண்டு மருத்துவ பரிசோதனைகள் செய்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் சுகம் மருத்துவமனை செவிலியர்கள், பணியாளர்கள், பி ஆர் ஓக்களுடன் இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் மருத்துவ பணி செய்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
உங்களோட ரெஸ்ட் டயத்தில் சொல்லி வந்திருக்கீங்கன்னா மிக்க நன்றி. எதனாலனா நம்ம கிடைக்கிற வாய்ப்பை என்னைக்கு பயன்படுத்திக்கணும். உடல் நலத்தை பேணுறதுல உடல் நலம் நல்லா இருந்தாதான் நம்ம குடும்பம் நல்லா இருக்கும், குடும்பம் நல்லா இருந்தாதான் நாடு நல்லா இருக்கும், நாடு ஒவ்வொன்றா அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகும். அதே மாதிரி தான் அதுக்கு முதல்ல நம்ம உடல் ஆரோக்கியத்தை நம்மளால முடிஞ்ச அளவு வருஷம் வருஷம் நம்ம மெடிக்கல் செக் பண்றோம். அது இல்லாம இடையில நமக்காக நம்ம சுகம் ஹாஸ்பிட்டலில் போய் பேசணும். நம்ம போக்குவரத்து காவலருக்கு மெயினா ஒரு ஹெல்த் செக்அப் பண்ணணும், எங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னா உடனே அதோட சேர்மன் சாரு உடனே அதுக்கு வந்து அனுமதி கொடுத்து ஒரு நல்ல ஒரு மருத்துவ முகாமை தொடங்கி வைக்கிறதுக்கு நமக்கு வந்து உதவி பண்ணியிருக்காங்க. இதுல வந்து நமக்கு வந்து இசிஜி, அது இல்லாமல் நம்ம சுகரு, பிபி எல்லாமே செக் பண்ணிட்டு உங்களுக்கு வேற ஏதாவது ஃபர்தர் ட்ரீட்மெண்ட் தேவைன்னா அவங்க ஹாஸ்பிட்டலில் செய்யணும்னு இருக்காங்க. அதனால இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தணும். நீங்க இல்லாம இப்ப போயிட்டு டியூட்டி மாத்திரம் உங்களை வர சொல்லணும். அது இல்லாம நம்ம குடும்பத்துல இருக்கவங்களையும் கூப்பிட்டு வந்து ஒரு நல்ல நிகழ்ச்சியில வந்து பங்கேற்று நம்ம உடல் நலத்தை பாதுகாத்துக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறத கட்டாயம் பயன்படுத்தி அதுல வந்து நல்ல பலனடைகிறதுக்கு உங்களுக்கு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். இப்ப நம்மளோட சுகம் ஹாஸ்பிட்டலோட மருத்துவர் அவங்க உங்களுக்கு சின்ன உரையாற்றுவாங்க.
சுகம் மருத்துவமனை சார்பாக உங்களுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வந்து இதில் என்ன பண்ணுவோன்னா, கிட்னி, சுகர், பிபி, ஹார்ட்டுக்குரிய டெஸ்ட், இசிஜி எல்லாம் எடுக்கப்படும். எல்லாம் எடுத்துட்டு உங்களுக்கு கொஞ்சம் ஃபைண்டிங்ஸ் இருக்கிறவங்க, யாருக்கு அடுத்த லெவல் தேவைப்படுது, அடுத்த லெவல் டாக்டரை பார்க்கணுன்றவங்கள நாங்கள் திரும்ப ஒரு தடவை கூப்பிட்டு பேட்சஸாக அப்பாயின்மெண்ட் கொடுத்து டாக்டரை பார்க்க வைப்போம், ஃபிசிஷியனாக பார்க்க வைப்போம். இதில் என்னன்னா, நாங்கள் நிறைய சர்வீஸ் பண்ணுறோம். எப்போவும் பப்ளிக்கு நிறைய பண்ணியிருக்கோம். இப்போது உங்களுக்கு ஏன்னா நீங்கள் வந்து பப்ளிக்கு நீங்கள் நிறைய சர்வீஸ் பண்ணுறீங்க. உங்களோட ஒர்க் வந்து எப்போவும் ஸ்ட்ரெஸ்ஃபுல். நீங்கள் இல்லைன்னா எங்களால் நிம்மதியாக வண்டி ஓட்டிகிட்டு போக முடியாது, டைமுக்கு ஆஃபீஸ் வர முடியாது. அந்த மாதிரி நிறைய நீங்கள் ஹெல்ப் பண்ணுறீங்க, பப்ளிக்கும் சர்வீஸ் பண்ணுறீங்க. எங்களை மாதிரி டாக்டர்ஸ்க்கு உங்களுக்கு சர்வீஸ் ரொம்ப முக்கியம். உங்களோட ஹெல்த்து எங்களுக்கு ரொம்ப முக்கியம். சார் சொன்ன மாதிரி நீங்கள்லாம் நல்லா இருந்தால் தான் வீட்டை, நாட்டை எல்லாரையும் பத்திரமா பார்த்துக்க முடியும். அதனால் இந்த வாய்ப்பை எல்லாரும் நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கணும்னு கேட்டுக்கிறேன். Thank you so much.
ரொம்ப நீங்கள் வந்து பப்ளிக் சர்வீஸ் இருக்கீங்க, கஷ்டப்படுறீங்க, வெயிலையும் மழையிலையும் பார்க்காம ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு ச சர்வீஸ் கொடுத்துட்ருக்கீங்க. நம்ம சிட்டிக்கும் சரி, உங்கள் பாதுகாப்பு ரா- ராத்திரியிலும் பாதுகாப்பு தரீங்க, காலையிலும் பாதுகாப்பு தரீங்க. உங்களோட ஹெல்த்துக்கு நான் ஒரு அங்கமாக இருக்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்களுக்காக நல்ல நிறைய டெஸ்டஸ், பிளட் டெஸ்ட்டு இதெல்லாம் பண்ண போகிறோம். அதை வச்சு நீங்கள் அதை உங்கள் உடம்பு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். மேலும் மேலும் உங்களோட சர்வீஸ் நல்லா இருக்கிறதுக்கு நாங்கள் வாழ்த்துறோம். இந்த டெஸ்ட்டு தவிர நாங்கள் பிளட் ரிப்போர்ட் எடுத்து பார்த்துட்டு தேவைப்பட்டவங்களுக்கு எங்களோட எம்டி ஃபிசிஷியன் இருக்கார், அவர்கிட்ட உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கி தருவோம். நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் வந்து டாக்டர் பார்த்து இப்போ என்ன பார்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். ஸோ இதுதான் நம்மளோட இந்த கேம்போட முதல்ல இது. உங்களோட சேவைக்கு எல்லாருக்கும் நாங்கள் பாராட்டுறோம். நன்றி.